சிங்கம் சென்னையில் களம் இறங்கிருச்சு. இனிமே நடக்க போகிற எல்லாத்துக்கும் நான் பொறுப்பு இல்லை.
ஏலா இந்த லக்கேஜ் எல்லாம் தூக்க வேற உன் பிரியனா ஊர்ல இருந்து வருவான், எடுத்துக்கிட்டு இறங்கலா. ஆமலா பெரிய பொண்ணு, ஒவ்வொரு பெட்டியா எடுத்து எடுத்து தாரோம், வாங்கி வாங்கி வெளியே வை, அப்பதான் வேற வெளியே தூக்கிட்டு போக முடியும்.
ஆ சரி, சீக்கிரம் கொண்டாங்க கொண்டாங்க.
பத்திராளிக்கோ முத உங்ககிட்ட இருக்க பெட்டி எடுத்த வட்ட கொடுங்க. ஆ சரி லட்சுமி, இந்த பிள்ளைலாம் எழுந்துட்டாள்வளா இல்லையா? ஆமா எந்திரிச்சிட்டாளுவ, நான் ஒவ்வொருத்தியா மூஞ்ச கழுவிக்கிட்டு நிக்காள்வலாங்க. ஆ சரி சரி. பெரிய பொண்ணு இந்த அப்படி அக்கா லட்சுமி அக்கா. என்னலா உமா, வெளியே நம்ம போனதும் ஒரு ஹோட்டல் ரூம் எடுத்து ஃபர்ஸ்ட் தங்கிட்டு அங்க பல்லுகளெல்லாம் வளக்கிட்டு எடுத்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வெளியே போவோம். என்ன வெளியே வேற இப்பதான் கவின்னு ஃப்ரெண்டுக்காரன் கார் கொண்டு வந்து விட்டுட்டு நிக்கானா, அவன்கிட்ட சாவியை வாங்கிட்டோன்னு வைங்க, நம்ம அந்த கார்லயே வெளியே போய்கிடலாம் எங்கனாலும். ஆ சரி, அப்போ கார் இருந்தா பெரிய பொண்ணு ஓட்டிக்கிடுவா என்ன? அப்போ ஊருக்குள்ள அங்க ஓட்டுவா சரி, இங்க சென்னை ஊரில நிறைய வண்டி போகுமே, இந்த இடத்துல ஓட்டிக்கிடுவாளாக்கும் பெரிய பொண்ணு? அதெல்லாம் ஓட்டுவாக்கோ, அவ வெளியூர்ல இருந்தவா தானே, அவளுக்கு எல்லா இடமும் போக தெரியும், பாத்துக்கிடலாம். சரி பத்திரமா வண்டியை ஓட்டினா சரிதான், எல்லாரும் அவளை நம்பி தான் போறோம். சும்மா இந்த பெட்டியெல்லாம் கொஞ்சம் தள்ளி வை பார்ப்போம். ஆ அந்த வாரேங்கோ. எல்லாம் உமா நீ ஒரு கையை பிடி.
எக்கோ மத்தையெல்லாம் எங்க?
இந்த எல்லாம் வாராவ, மூஞ்ச கழுவிட்டு வாரேன்னு சொல்லிட்டு. ஆமா அந்த பிள்ளைகளு தலைகளெல்லாம் வாரிக்கிட்டு வாரேன்னு சொல்லிக்கிட்டு வாரிக்கிட்டு நிக்குதுவே. ஆமா வேற வெளி இடத்துக்கு வந்திருக்கோம்ல, வேற கிராமத்துல இருந்து வந்திருக்கோம்னு நம்மள ஒரு மாதிரி நினைப்பாவன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பவுடர் கிவுடர்லாம் அடிச்சிட்டு நல்லா நீட்டா இருந்தாதான் நம்மள மதிப்பாவன்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு நிக்குதுவே.
ஆமாம் அதுவும் சரிதான். சரிக்கோ, நம்ம எல்லாரும் போகிறாவுல அந்த நேருக்கு அப்படியே நம்ம வெளியே போவோம். எல்லாம் வெளியே தான் போகிறாவன்னு நினைக்கேன். வெளியே போய் வண்டி கிண்டி பிடிச்சி போவலாம் இருக்கும் அவிய வீட்டுக்கு. நம்மளும் ஏதாவது ஹோட்டல் கிட்டல் இருக்கான்னு வெளியே போயிட்டு விசாரிப்போம். விசாரிச்சுட்டு நம்மளும் போயிட்டு ஸ்டே பண்ணுவோம். அங்கே போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டு அப்புறமா வெளியே போவோம். என்ன?
ஆ சரில. இந்த பிள்ளைகள் என்னமோ ஒரு குயின்ஸ்லாண்டு குயின்ஸ்லாண்டு நிச்சுவல, அந்த இடத்துக்கு அன்னைக்கு போறோம்.
முதல் ரூமுக்கு போவோம் லட்சு. ஃபஸ்ட்டு இந்த லக்கேஜ் எல்லாம் சேவ் பண்ணணும்ல, ஒரு இடத்துல வச்சு லாக் பண்ணிட்டோம்னா நமக்கு அது ஒரு வேலை முடிஞ்சிச்சு. அதனால் ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டாதான் அங்கே கரைச்சல் இல்லாமல் இருக்கும்.
ஆமா ஏதோ ஒரு பையன் வாரான்னு சொன்னான்ல கவின்னு, அந்த பையன் வந்துட்டானாமா?
ஆமாம் வந்துட்டானா, வெளியே தான் நின்றுட்டு இருக்கானா. நம்மளை தான் தேடிக்கிட்டு நிற்பான். அவ்வளோ நேரம் வந்துட்டவன்னா நம்ம வெளியே போய் அந்த பையட்ட சாவியை வாங்கினோன்னா கார் நமக்கு கைக்கு வந்துடும்.
ஏலா உமா, இந்த பிள்ளைகள அடிச்சு வெளியே பத்திட்டு வா, வருதுவலான்னு பாரு. இந்த வாரேன், இந்த நாலு புடிய நின்று உள்ள நின்று மேக்கப்பா போடுது. இல்லலா அவ மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு கூட இருந்தால போய் பார்த்துட்டு கவனமா கூட்டு வர சொல்லு. ஆ சரிக்கோ.
இந்த சரசக்காவிய மாமியாரை வீட்டிலே விட்டுட்டு வந்திருக்கலாம். தேவையில்லாமல் வயசானதுவளெல்லாம் கூட போட்டு இழுத்துக்கிட்டு அலைஞ்சா வழங்கவா செய்யும்.
ஏலா சும்மா இருலா, அதுவே கடைசி காலத்துல சாவ போறதுக்குள்ள அந்த எம்ஜிஆர் சமாதியை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டு வந்திருக்கு, நீ வேற சும்மா இரு.
சரி சரி, இந்த பாருங்க, ட்ரெயின் வந்து நின்னப்புறம் அவ்வளோரம் போயிட்டாவ. இங்கே ரயில்வே ஸ்டேஷனே அந்தால எம்டி ஆகி போச்சு. நம்ம இன்னும் இங்கனே நின்றுக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் வித்தியாசமாக பார்க்க போறாவ. இதுவே என்ன இன்னும் இங்கே வெளியே போகாம இங்கனே நிற்கு, இங்கே டேரா போட்டுருமோன்னு.
இல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாரும் வந்து போய் இருக்கிறது தானே. இவ்வளவு லக்கேஜும் எடுத்துக்கிட்டு போக வேண்டாமா? இரு இரு போவோம். ஆ என்ன கொஞ்சத்தோட கரெக்ட் ஆயிரும். ஃபர்ஸ்ட் பிஐ மாதிரி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சந்தியா பின்னாடி அவனும் ரெண்டு பேரையும் கொஞ்சம் பாரா. இல்ல சதீஷ், அந்த பிரஷை எனக்கு கொஞ்சம் தாள, நானும் போட்டுட்டு தரேன். No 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 no, it's only for me. இல்ல சதீஷ் தாள, நானும் கொஞ்சம் போட்டுட்டு தரேன். நான் கையில போட்டேன்னா திட்டு திட்டா மூஞ்சில அங்க அங்க இருக்கும். அந்த பிரஸ்ஸை வச்சு போட்டா நானும் அழகா இருப்பேன்ல. ஏன்ல உனக்கு இப்படி பொறாம? உன்னைய பார்த்து மட்டும் எல்லா பிள்ளைகளும் இம்ப்ரெஸ் ஆகணும், என்ன பார்த்தா மட்டும் சீ இந்த பையன் கேவலமா இருக்கான்னு சொல்லணும் அதானே? யா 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 யா.
ஆ சோனி, இப்போ ஓகேவா?
ஆ ஓகே. இப்படிலாம் இருக்காதுல சதீஷ், கொஞ்சம் தாள. எப்ப சோனி இங்க பாரு, இவங்க ரெண்டு பேரும் உன் பிரஸ்ஸை வச்சுக்கிட்டு விளாடியானுவேன். இல்ல இல்ல சதீஷ், கொஞ்சம் தாள, சோனி வந்தானா புடிங்கிட்டு போயிருவா. இல்ல ரெண்டு பேரும் அந்த பவுடரையும் பிரஸ்ஸையும் வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க? தாங்கல. சோனி அண்ணன் எப்படி இருக்கே? நல்லா இருக்கேனா? பார்த்ததும் பிள்ளைகள் என்னைய பார்த்ததும் இம்ப்ரெஸ் ஆயிருமா? ஆமா, நல்லா குட்டி சத்தாங்கனாங்க இருந்துகிட்டு உன்னைய பார்த்து இம்ப்ரெஸ் ஆகும். கொண்டால பிரஸ். இரு இரு, அக்கில்லாம் வேர்வையா இருக்கு, கொஞ்சம் அக்கில்ல பவுடர் போட்டுட்டு தாரேன். ரெண்டு அக்கிலும் சுமல்லா இருக்கு பாத்துக்க. இல்ல சதீஷ், பிரஷ கொண்டால. நல்ல அக்கிலுக்கு போட போறா நம்ம பவுடர். அந்த பிரஷ மூஞ்சில வச்சு தேய்க்கிறதுல அக்கில் எல்லாம் போடாத, கொண்டா தயவு செய்து. அப்புறம் என் மூஞ்சில எல்லாம் சொறி ஆயிரும்ல, தாள தயவு செய்து. பே சோனி, எனக்கு கொஞ்சம் தர சொல்லு. அந்த பிரஷ நான் இன்னும் போடவே இல்ல. கையில வச்சு மூஞ்சில தேய்ச்சி அதெல்லாம் நல்லாவே இல்ல. இல்ல ரெண்டு பேரும் அடி வாங்கி செத்துருவிய பத்திடுங்க என்கிட்ட. ஒழுங்கு மரியாதையா பிரஷ தந்துருங்க சொல்லிட்டேன். ஏ பிள்ளைகளா, உங்களுக்கு வரணுன்ற எண்ணம் இல்லையா? இந்த ட்ரெயின்ல நம்ம கூட வந்து எல்லாரும் இறங்கி வீட்டுக்கு போய் பல்ல விளக்கிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிருப்பாவ. நீங்கள் இன்னும் வர மாட்டேங்கிய. ட்ரெயினுக்குள்ளே இருந்து அப்படி என்னதான் பண்றீங்க? வெளியே எங்கேயும் சுத்தி பார்க்க போக வேண்டாமா? ட்ரெயினுக்குள்ளே இப்படியே இங்கே இருந்துட்டு இப்படியே வீட்டுக்கு திரும்பி போயிடலான்னு இருக்கியല്ലോ. இந்த பயல்வ ரெண்டு பேரும் தான்க்கோ மேக்கப் போட்டுக்கிட்டு இங்கே இருக்கானுவ, வர மாட்டேங்கானுவே. நான் நல்லா இருக்கேனா? ஏல ராசா, ஐயா கீழே இறங்கியா, நீ அழகா இருக்க மகராசா. முந்த கீழே இறங்குங்க, ட்ரெயினை விட்டு வெளியே வாங்க. வெளியே போய் ஒரு ஹோட்டல் கிட்டல் வேலை பார்த்து ரூம் எடுத்து தங்கண்டாமா? இங்கே மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்க போறீங்களோ? குளிச்சுட்டு மேக்கப் போட்டுட்டு வெளியே போற நேரத்துல மேக்கப் பண்ணிக்கிடலாம். இப்ப என்னத்துக்கு அவ்வளோ நேரம் பல்லு விளக்காம பவுடர் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ தெரியல. அது ஒன்றும் இல்லக்கா, இவியலை பார்த்த உடனே பிள்ளைகள்லாம் இம்ப்ரெஸ் ஆகி இவியெல்லாம் சுற்றி சுற்றி வர போறாவளாம். அதனால இப்பவே மேக்கப் போட்டுட்டு இருக்கானுவ ரெண்டு பேரும். இல்லே உங்களோட வயசு பிள்ளைகள் ஒண்ணுங்கன்னு சுத்திக்கிட்டு தெரிஞ்ச மாதிரி தெரியல. ரெண்டு மூணு பிச்சைக்காரிவ தான் வெளியே இருக்கு. நீங்கள் அதுக்கு தான் இப்படி பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல?
என்னது பிச்சைக்காரியா? சென்னையில அழகழகான பிள்ளைகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, ஒரு பிள்ளைகளையும் பார்க்க முடியாத நம்மள. இல்ல இல்ல, வாங்க வாங்க, முத கீழே வாங்க. பிள்ளைகள்லாம் வரோம், பார்க்கலாம், சைட் அடிக்கலாம். முத வெளியே வந்தா தானே பார்க்கலாம். ட்ரெயினுக்குள்ளே இருந்தா என்ன நீ பார்க்க? வாங்க முத. ஏக்கோ, நான் இப்ப அவ்வளோ அடிச்சு பத்தி கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க. ஆ சீக்கிரம் வந்து சேருங்க, உங்க அம்மெல்லாம் அங்க திட்டிட்டு அடக்காவ. ஆ இந்த வாரங்கோ. இல்ல நீங்க மேக்கப் பண்ணதெல்லாம் போதும், சீக்கிரம் சீக்கிரம் கொண்டாங்க. ஆமா நாங்களாம் போறோம், நீங்க மட்டும் மேலே இருங்க குரங்குங்க நாங்க. ஏதோ சோனி, ஏதாவது பிள்ளைல பார்த்தனா எங்களுக்கு நம்பர் ஏதாவது வாங்கி தாங்க என்ன? ஆமா எங்களுக்கு இதான் வேலை பாரு, ஒழுங்கு மரியாதையா கீழே இறங்குங்களேன். இல்லைன்னா இப்போ உங்க அம்மையை வர சொல்லிடுவேன். ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் வந்துடுறேன் வந்துடுறேன். கண்ணாடி பாப்போம். ஆ அழகா தான் இருக்கேன். தூர போல, நான் பார்க்கட்டும். டா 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 டா, அழகன்னா அழகே நீந்தாம்ல, பேர் அழகன். இல்ல கண்ணாடிக்கு வாய் இருந்தனா காரி துப்பிரும், ஒழுங்கு மரியாதையா வந்துருங்க சொல்லிட்டேன். எங்க வீட்டுக்காருக்கு ஒரு போனை பண்ணி ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், இப்படி வந்து இறங்கிட்டேன்னு.
லட்சுமி அக்கா ரூமுக்கு போயிட்டு பொறுமையாக பேசிக்கிடலாம்.
இந்த போனை போட்டுட்டேன்னே ரிங்கு போயிட்டு சரி எடுத்தாருன்னா ட்ரெயின்ல இருந்து இறங்கியிருக்கோம், இனிமே தான் ரூமுக்கு போனோம்னு சொல்லிடுறேன்.
ஆ சரி சரி, பேசுங்க பேசுங்க.
ஏன் போனு சார்ஜ் இல்லை, ரூமுக்கு போய் சார்ஜ் போட்டுட்டு தான் பேசணும். சின்ன பொண்ணு என்னமோ விளாடியே விளாடியேன்னு சொல்லிட்டு அவள் ஃபோனில் இருக்க சார்ஜையும் காலி பண்ணியிருக்கா, என் சார்ஜையும் காலி பண்ணியிருக்கா. சார்ஜ் போட்டாதான் இனிமேல் பேச முடியும்.
ஆமாம் எனக்கும் ஆஃப் ஆயிரும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ரூமில் வேற எத்தனை சார்ஜர் இருக்குமோ தெரில. பின்ன இது ப்ளக் பாயிண்ட்டு போய் சார்ஜ் போடணும் அவ்வளோ வரும்.
ஆ எங்க?
ஆ சொல்லு லட்சுமி, சென்னைக்கு போய் பத்திரமா இறங்கிட்டியலா?
ஆ அதெல்லாம் பத்திரமா வந்து இறங்கிட்டோங்க. இப்பதான் ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாரும் இறங்கி நிற்கும். இனிமேதான் வெளியே போய் ஒரு ரூமை பார்த்து தங்கிட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு வெளியே சுத்தி பார்க்க போகணும். அதான் சரி வந்துட்டோம் இறங்கிட்டோம்னு உங்ககிட்ட சொல்லிடலாமே ஒரு வார்த்தைன்னு தான் போன் அடிச்சேன். நீங்க என்ன பண்றீங்க? இப்பதான் முழிச்சியாலோ?
அப்படியா, சரி சரி, பார்த்து பத்திரமா போய் தங்குங்க. அதுக்கப்புறமா பொறுமையா பார்த்து வெளியில எங்கேயும் பார்க்க போற இடத்துக்குலாம் பொறுமையா போங்க என்ன, பத்திரம்.
ஆ சரிங்க. நீங்க எங்க தோட்டத்துக்கு இன்னைக்கு இனிமே தானே போகணும்?
நான் தோட்டத்துக்கு வந்துட்டேன், இப்பதான் வந்தேன்.
அதுக்குள்ள தோட்டத்துக்கு வந்துட்டீங்களாக்கோ?
ஆமா, வேற மணி என்ன ஆகுது? 8 மணி மேல ஆகுதுல்ல. அந்தால வீட்டில் நீ நேற்று சாப்பாடெல்லாம் கொஞ்சம் நிறைய தானே செஞ்சு வச்சுட்டு வந்த எனக்கு குழம்புலாம். அந்தால நான் சோறு கறி எல்லாம் எடுத்து உள்ள வச்சுட்டு வாளியை தூக்கிட்டு வந்துட்டேன் தோட்டத்துக்கு. இனிமே தான் போய் வேலையை பார்க்கணும்.
ஆ சரிங்க, பார்த்து பத்திரம். நாங்க சீக்கிரம் வந்துடுறோம் என்ன?
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிடியே. நீங்கள் பார்த்து பத்திரம், பிள்ளைகளெல்லாம் பத்திரமா பார்த்து கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வா எங்கே போனாலும்.
ஆ சரிங்க. சரி அப்போ நான் ரூமுக்கெல்லாம் போயிட்டு அப்புறமா உங்களுக்கு போன் அடிக்கட்டுமா?
ஆ சரி லட்சுமி.
இந்த மனுஷன் அதுக்குள்ள தோட்டத்துக்கு கிளம்பி போயிருக்காரே. என்ன சொன்னாரு லட்சுமி? பிள்ளைலாம் பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வா எங்க போனாலும்னு சொல்லி கவனமா போயிட்டு வாங்காரு. ஆமா அவ்வளவும் பொம்பளை பிள்ளைகளு, அதான் பயமா இருக்கு.
அதான் சதீஷ்லாம் இருக்காம்ல, ஏன் பயப்படுறீங்க? அதுகளும் வாலிப பிள்ளைகளு தானே.
எங்க அவ்வளவும் சின்ன பிள்ளைகள் கணங்க உள்ள மேக்கப் அடிச்சுட்டு அடக்குதுவே.
ஆமாம், நீ அதுக்குள்ள கூப்பிட போனி, இன்னும் வரலையாக்கும் வெளியே.
இந்த எல்லாம் முடிஞ்சுது, இந்த வந்துட்டே இருக்குவே. இந்த சரசையும் காணோம். சரசு மாமியாருக்கு ரொம்ப முடியலையோ?
இந்த அவிய மாமனார் டீ வாங்கி கொடுக்கேன்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டு போயிருக்காரு. அதான் அவியலும் போயிருக்காவ.
ஆமா, நம்மளும் ஒரு டீயோ காப்பியோ வாங்கி குடிச்சிருக்கலாம். என்ன பல்லு விளக்கலன்னா தான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. வாயை கொப்பளிச்சாலும் பல்லு விளக்குனாதான் திருப்தியா இருக்கும். ஆமாக்கு, ஒரு ரூமு பார்ப்போம்ல, அங்க பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு சாப்பிட எங்கன்னா ஹோட்டல் இருக்கான்னு பார்த்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு காப்பியும் வாங்கி குடிக்கணும். இதெல்லாம் அந்த பெட்டிக்குள்ள வைக்கணும். இல்ல நீ அடி வாங்க போற பாரு. இதெல்லாம் என்னத்துக்கு இப்ப வெளியே எடுத்தா? இனிமே ரூமுக்கு போய் குளிக்க தானே செய்யணும். இப்போ உங்களுக்கு மேக்கப் ரொம்ப முக்கியமோ?
சரி சரி லட்சு விடுங்க. இல்லை சதீஷு, உங்கள் அம்மா நாங்கள் உங்கள் பாட்டி அங்கே உட்கார வச்சு காப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கா பேரு. அவியல முத கூட்டுட்டு வா, போவோம் வெளியே.
ஆ சரி. போ அந்த பைக்ல வை, ஓடு. சே, இவங்களால நம்ம திட்டு வாங்க வேண்டியிருக்கு.
என்னம்மா ரொம்ப நேரமா ஒரே இடத்துல இங்கே நின்னுகிட்டு இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா?
ஐயோ சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
அப்புறம் என்னத்துக்குமா இங்கே நிக்கிறீங்க? ஏதோ ஓலக்குள்ள எதுவும் போட்டிருக்கீங்களா வண்டி? வெளியே போனா நிறைய ஆட்டோ நிக்கும் பாருங்க, ஆட்டோ பிடிச்சு போங்க எங்கேயா இருந்தாலும். இங்க ரொம்ப நேரம்லாம் நிக்க கூடாது இப்படி. அதுவும் கூட்டமா வேற நின்னுகிட்டு இருக்கீங்க.
சார் இந்தா இப்போ நாங்கள் கிளம்பிடுவோம் சார். இந்த எங்களுக்கு தெரிஞ்சவங்க உடம்பு சரியில்லை உங்களுக்கு, அதான் அவங்களுக்கு ஒரு டீ காஃபி ஏதாவது வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க வந்ததை நான் இந்த கிளம்பிடுவோம் சார்.
ஆ சரிம்மா சரி, சீக்கிரம் பார்த்து கிளம்புங்க.
ஆ சரி சார். நாங்கள் கிராமத்துல இருந்துங்க சென்னையை சுற்றி பார்க்க வந்திருக்கோம் சார்.
என்னது சுத்தி பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமாம் சார், பிள்ளைகளெல்லாம் லீவில் எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிச்சுவே, அதான் சென்னையை சுற்றி பார்க்கலாமேன்னு வந்திருக்கோம்.
அப்படியாம்மா, சரி பார்த்து கவனமா போயிட்டு வாங்க. எங்க போறதா இருந்தாலும் எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி வெகுளித்தனமா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க கூடாது. தெரியலனாலும் இங்க எல்லார்கிட்டையும் தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிடணும். அப்பதான் நீங்க இங்க சர்வே பண்ண முடியும். என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி இந்த ஊருக்கு புதுசு புதுசுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லி ஒரு இடத்த விவரத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. எதா இருந்தாலும் நீங்க எல்லாம் இப்ப போன் வச்சிருப்பீங்களா, பிள்ளை எல்லாம் விவரமா இருக்கும், படிச்ச பிள்ளைகள் தானே. கூகுள் மேப் போட்டு எந்த இடத்துக்கு போறதா இருந்தாலும் வரதாலும் கொஞ்சம் பார்த்துட்டு விசாரிச்சு போயிட்டு வாங்க. என்ன எல்லார்கிட்டையும் இப்படி வெகுளித்தனமா உண்மையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. கவனம். கொண்டு வந்த பொருள் பர்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கிடுங்க.
ஆ சரி சார்.
சரிம்மா, நான் வாரேன்.
பரவாயில்ல, இந்த போலீஸ்காரர் நல்ல மனுஷனா இருக்காரு.
ஏ லெச்சு கோயா, எல்லார்கிட்டையும் இப்படி லூசு கோயா மாதிரி எல்லாத்தையும் உளறிக்கிட்டு இருக்காதீங்க லெச்சு. அவரு சொன்ன மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் இப்படிலாம் கேட்கக்கூடாது, சொல்லக்கூடாது. நம்ம பாட்டுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும்.
எல்லாம் அவளை திட்டாத, நான் தான் போலீஸ்காரர்கிட்ட முத சொன்னேன். சொல்லக்கூடாதோ? நான் சரி எதானாலும் போலீஸ்காரர்கிட்ட விவரம் கேட்டால் சொல்லுவார்ல, அதான் இந்த பிள்ளைகள் ஏதோ ஒரு இடம் சொல்லிச்சுவல்ல, அதை கேட்டு பார்க்கலாமேன்னு தான் ஆரம்பிச்சேன்.
அதெல்லாம் நம்ம அப்புறமா விசாரித்து போய்கிடலாம். நீங்கள் சும்மா யார்கிட்டையும் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. வேற நம்மளை பார்த்து தான் கண்டுபிடிச்சிருவானுவேன். வேற ஏதாவது பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருவானுவேன். அதனால் கவனமாக இருங்க.
ஏன்னா அப்படி இல்லாமவா பண்ணுவானுவே?
ஆமாம், எல்லா இடத்துலையும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நம்ம தான் கவனமாக இருக்கணும். நம்ம வெளி இடத்துக்கு வந்திருக்கோம், அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆ சரியில்ல பெரிய பொண்ணு, இனிமே நாங்க யாரு விட்டையும் அவ்வளவு சீக்கிரத்துல வாயே திறக்க மாட்டோம் இனிமே. வாங்க எல்லாரும் இப்படிதான் வெளிய போறாவ, இப்படியே போவோம்.
ஆ இந்த வாரம் இரு. சரி எல்லாரும் வாங்க, அந்த பக்கமாக தான் வெளியே போகணுமா. ஆளுக்கு ஒரு பெட்டி எடுத்துக்கிட்டு வாங்க அப்படியே பின்னாடியே.
ஆ சரில பெரிய பொண்ணு, இந்த பக்கம் தான், வாங்க வாங்க. எல்லாரும் அந்த பக்கம் மேலோடி எல்லாம் ஏறி போறவே, அந்தால நம்ம போகப்படாதோ. எல்லாரும் போற பாதையில போலாம்லாம், வாங்க நீ. ஏ அப்பா, என்ன பெரிய இடமா கட்டி விட்டுருக்காங்க. இதுதான் சென்னை போல இருக்கு. இங்க இருந்துதான் எல்லாரும் ஆட்டோ வண்டின்னு காரெல்லாம் பிடிச்சு போறாவ. இல்ல உங்க அம்மா ஆச்சி தாத்தாலாம் எங்க? அங்கன உட்கார்ந்திருக்காவ பாருங்க நனல்ல. இல்ல பெரிய பொண்ணு, கவினுக்கு போன பொண்ணு அந்த ஃப்ரெண்டு பையன் எங்க நிக்கான்னு?
ஆமாம், கார் இருந்தால் தான் நம்ம எங்கேயும் போக முடியும் வர முடியும். இரு ஃபோன் அடித்து பார்க்கே.
எவ்வளவு வண்டி போகுது பத்தியா? ஆமா, இனிமே நம்ம எங்க போனோம்? ஏ சரசு, உங்க மாமியாருக்கு பரவாயில்லையா? இரு நாங்க வாரேன். இரு லட்சுமி, நானும் வாரேன். நேரா நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போனோம். அங்கே போயிட்டு அங்கேருந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கேயாவது போனோம். எங்கே போகிறோன்னு தெரில, பெரிய பொண்ணத்திட்ட கேட்டால் தான் தெரியும்.
மாப்பிள்ள நாங்க ஆப்போசிட்ல தான் மாப்பிள்ள நிக்கேன். அவங்க வெளியே வந்துட்டாங்களா? இல்லைன்னா அவங்க நம்பர் எனக்கு கொடு, நான் ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட பேசிக்கிடுறேன். ஆ ஆல்ரெடி உன் நம்பர் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி அவங்கள ஒருக்கா கால் பண்ண சொல்றேன், அப்பதான் எங்க இருக்காங்க என்னன்னு தெரியும். சரி உடனே கொஞ்சம் கால் பண்ண சொல்லு, நான் வேற முக்கியமா ஒரு இடம் போக வேண்டியிருக்கு. ஆ சரி சரி, நான் இந்த உடனே கால் பண்ண சொல்றேன்.
சரி அப்போ நான் இந்த கால் பண்ணி பார்க்குறேன்.
நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வந்து தானே நிக்கிறீங்க?
ஆமாம்.
ஆ அவன் அதுக்கு நேரா ஆப்போசிட்ல தான் நிக்கிறானா. அவன் நல்லா ஹைட்டா உங்களே மாதிரி நல்லா ஹைட்டா இருப்பான். ஒரு ப்ளூ கலர் கார்ல வந்தேன்னு சொன்னான். அது சாவி வாங்கிக்கிடுங்க. வாங்கிட்டு அவன்கிட்ட ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு கேட்கணும்னா அவன்கிட்டே கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு நீங்க ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிக்கோங்க.
ஆ சரில கவினு.
சரி அப்ப நான் வச்சிடட்டுமா?
ஆ சரி.
என்னெல்லாம் சொன்னாங்க கவினு?
அந்த பையன் எதிர்த்தாப்புல தான் நிற்கிறானா. அவன் நல்லா ஹைட்டாக என்னை மாதிரி ஹைட்டாக நிற்பானா. ப்ளூ கலர் காராம். அதான் அவனுக்கு ஒரு ஃபோன் அடித்து பேசிக்கிட்டே போங்க, போயிட்டு வாங்கிக்கோங்க சாவியங்க.
நம்ம தான் அந்த ஊருக்கு புதுசு. அவன் ஒழுங்கு அந்த பக்கம் வர வேண்டியது தானே, எதுக்கு வண்டி அந்த பக்கம் விட்டுட்டு இந்த பக்கம் நிற்கான் பேக்கு பைய?
தெரியலையே. சரி இரு, அந்த நம்பர் அவன் அனுப்பிவிட்ட நம்பருக்கு ஃபோன் அடித்து பார்ப்போம்.
ஆ ஹலோ சொல்லுங்க.
ஆ நான் தான் கவினோட அத்தை பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க சிஸ்டர். நான் இங்க ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்ல தான் நிக்கேன். அந்த பக்கம் உள்ள கார் கொண்டு வர முடியல, அதனால தான் அங்க நிக்கிறேன்.
ஏன் உள்ள எல்லாம் வண்டியும் வந்துட்டு போயிட்டு தானே இருக்கு, நீங்கள் உள்ள காரை கொண்டு வந்திருக்கலாமே.
இல்ல நான் வந்த நேரத்துல ரொம்ப பிஸியா இருந்து ஆட்டோக்காரங்கெல்லாம் ரொம்ப அந்த சைடு விடாதீங்க, வண்டி வரக்கூடாது வரக்கூடாதுன்னு இருந்தாங்க. கொஞ்சம் நீங்க அதனால வண்டி சாவி கொஞ்சம் இங்க வந்து வாங்கிக்கிறீங்களா?
யாரா இருக்கும் ஆப்போசிட்லன்னா? அதில் ஒரு ப்ளூ கலர் கார் பக்கத்தில் ஒரு டோப்பா மண்டை கணக்கு ஒரு மண்டை ஒல்லியா எனக்கு அவனா இருக்குமோ?
ஆ சரி, அப்போ நாங்களே வந்து சாவியை வாங்கிக்கிடுறோம்.
ஆ தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, கொஞ்சம் வந்து வாங்கிக்கோங்க.
ஆ சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
பெரிய பொண்ணு, அதுல ஒரு டோப்பா மண்டையும் தெரியும் எதிர்க்க, அவனாதான் இருக்கும்னு நினைக்கேன்.
சரி வா, அங்கன போயிட்டு மறுபடியும் ஃபோன் அடிச்சுக்கிடலாம். ரோடை கிராஸ் பண்ணி வர சொல்லியோம். ஏ பிள்ளைகளா, நீங்களும் இங்கனே நில்லுங்க, நான் போயிட்டு சாவியை வாங்கிட்டு வந்துடுறேன்னு. ஆ சரித்தே.
என்னாச்சு பெரிய பொண்ணு, வண்டி கிண்டி கிடைச்சா இல்லையா? அந்த பையன் எதிர்கால தான் நிக்கானா. நாங்க போய் சாவி வாங்கிட்டு வந்துடுறோம், நீங்க இந்த பிள்ளைல பார்த்துட்டு இதுல நில்லுங்க. ஆ சரி, அந்த பையல இங்க வண்டியை கொண்டு வர சொல்ல வேண்டியது தானே?
தெரில, வர முடியலங்க. சரி, நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம்.
சரி பார்த்து பத்திரம்.
ஆ சரி லட்சு.
நம்ம இன்னைக்கு முழுக்க இங்க தான் நிப்போம் போல இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்லயே பாதி நாள் ஓடிரும் போல இருக்கே. ஆமா சோனி, நானும் அதான் நினைச்சேன்.